வணக்கம் நண்பர்களே, Bawa Cric Tamil சேனலூடாக மற்றும் ஒரு சுவாரஸ்யமான விளையாட்டு தொகுப்போடு உங்கள் அத்தனை பேர்களையும் இந்த காணொலியூடாக சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைந்து கொள்கிறேன். குறிப்பாக இந்த காணொலியை உங்களுக்கு தர இருக்கின்ற விளையாட்டு தகவல் என்னன்னு சொன்னால், அதாவது IPL தொடர் நேற்றைய தினம் இடம்பெற்ற போட்டி, குறிப்பாக சென்னை ரசிகர்களுக்கு ஆறுதல் வெற்றி. அப்பாடா, ஒரு வெற்றியை நாங்க அடைஞ்சிட்டோம். இருந்தாலும் நாங்க புள்ளி பட்டியலில் கடைசியில தான், மேலே இருந்து பார்க்கக்குள்ள நாங்க கடைசி, கீழே இருந்து பார்க்கக்குள்ள நாங்க ஃபர்ஸ்ட் என்பதாகத்தான் ரசிகர்கள் அங்கலாய்த்து கொண்டிருக்கின்றார்கள். குறிப்பாக இந்த போட்டி தொடர்பாக நாங்கள் பார்ப்பதற்கு முன்பதாக இன்னும் Bawa Cric Tamil சொல்லக்கூடிய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலையா, அப்ப கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் ஐக்கன் அப்படி ஒரு தட்டுன்னு தட்டி விட்டுருங்க. காரணம், நான் போடுகின்ற ஒவ்வொரு வீடியோக்களும் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன்ல வந்து விழும். இப்போ வாங்க இந்த வீடியோக்குள்ள போகலாம். நேற்றைய தினம் IPL தொடருடைய அற்புதமான ஒரு போட்டி, சென்னை வெர்சஸ் லக்னோ சூப்பர் ஜெயண்ட்ஸ் அணிகளுக்கான ஒரு போட்டி. லக்னோ இந்த போட்டியில் தோல்வியடைந்திருந்தாலும் லக்னோ சூப்பர் ஜெயண்ட்ஸ் அணியினுடைய தலைவராக இருக்கக்கூடிய ரிஷப் பந்த் அதிக தொகை கொடுத்து வாங்கக்கூடிய, அதாவது இம்முறை இடம்பெற்ற ஏலத்தில், IPL ஏலத்தில் அதிக தொகை கொடுத்து வாங்கிய ரிஷப் பந்த் இந்த போட்டியில் தான், நேற்றைய தினம் இடம்பெற்ற போட்டியில் தான் அரை சதத்தினை கடந்திருந்தார். அது ஓரளவு ரசிகர்களுக்கு, லக்னோ சூப்பர் ஜெயண்ட்ஸ் அணியினுடைய ரசிகர், குறிப்பாக ரிஷப் பந்த் ரசிகர்களுக்கு மிகப்பெரிய ஒரு சந்தோஷமான ஒரு விடயமாக இருக்கும். ஒரு பக்கம் தோல்வியாக இருந்தாலும் அடுத்த பக்கம் ஒரு ஆறுதல், ஆஹா எங்கட தலைவன், எங்கட அணியினுடைய தலைவர் ஒரு அரை சதத்தை கடந்துட்டார், அப்பாடா போமுக்கு வந்துட்டார்னு நினைக்கிற மாதிரி இருக்கும். இந்த போட்டி தொடர்பாக நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் முதல்ல துடுப்படுத்தாடிய லக்னோ சூப்பர் ஜெயண்ட்ஸ் அணியினர் 166 ஓட்டங்களை பெற்றுக் கொண்டார்கள். 7 விக்கெட்டுகளை இழந்து 20 ஓவர்கள் நிறைவுக்கு வந்த நிலையில் லக்னோ சூப்பர் ஜெயண்ட்ஸ் அணி சார்பாக நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் எடம் மார்க்கம் தொடர்ச்சியாக அதிரடி காட்டிக் கொண்டிருந்த எடம் மார்க்கம் 6 ஓட்டத்தோடு ஆட்டமிழந்து வெளியேறியிருந்தார். 6 பந்துகளுக்கு ஒரு 4 ஓட்டம் அடங்கலாக. அதே போன்று மிச்சல் மார்ஷ் 30 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். 25 பந்துகளுக்கு 2 4 ஓட்டம் 2 6 ஓட்டம் அடங்கலாக ஸ்ட்ரைக் ரேட் 120 இருந்தது. அதே போன்று நிக்கலஸ் பூரான் எப்பொழுதுமே ஒவ்வொரு போட்டிகளிலும் தொடர்ச்சியாக சும்மா வந்தா 6 4 என்பதாக பட்டையை கிளப்பி கொண்டிருக்கக்கூடிய நிக்கலஸ் பூரான் 8 ஓட்டத்தோடு ஆட்டமிழந்து வெளியேறியிருந்தார். 9 பந்துகளுக்கு 2 4 ஓட்டம் அடங்கலாக. அதே போன்று அணியினுடைய தலைவர் ஒவ்வொரு நாளும் 0, ஒவ்வொரு போட்டியிலும் 0, 2, 5, 10, 13 என்ற ஓட்டங்களை பெற்றுக்கொண்ட அணியினுடைய தலைவர் ரிஷப் பந்த் இந்த போட்டியில் 63 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். மதீஷ பத்திரனுடைய பந்து வீச்சை ஒரு ஓவரினை பதம் பார்த்திருந்தார். 63 ஓட்டங்களை பெற்றிருந்தார். 49 பந்துகளுக்கு 4 4 ஓட்டம் 4 6 ஓட்டம் அடங்கலாக ஸ்ட்ரைக் ரேட் 128.6 இருந்தது. IS Badoni 22 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். 17 பந்துகளுக்கு ஒரு 4 ஓட்டம் 2 6 ஓட்டம் அடங்கலாக ஸ்ட்ரைக் ரேட் 129.4 இருந்தது. அதே போன்று அப்துல் சமத் 20 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். சார்துல் தகூர் 6 ஓட்டம் என்பதாக ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார்கள். மொத்தமாக லக்னோ சூப்பர் ஜெயண்ட்ஸ் 166 ஓட்டங்களை பெற்றுக் கொண்டார்கள். 7 விக்கெட்டுகளில் இருந்து 20 ஓவர்கள் நிறைவுக்கு வந்த நிலையில் CSK அணியுடைய பந்துவீச்சு பிரதியை நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் கலீல் அகமது 4 ஓவர் பந்து வீசி 38 ஓட்டங்களை விட்டுக் கொடுத்து ஒரு விக்கெட். அன்சுல் 3 ஓவர்கள் பந்து வீசி 20 ஓட்டங்களை விட்டுக் கொடுத்து ஒரு விக்கெட். ரவீந்திர ஜடேஜா 3 ஓவர் பந்து வீசி 24 ஓட்டங்களை விட்டுக் கொடுத்து 2 விக்கெட்டினை கைப்பற்றியிருந்தார். மத்தீச பத்திரன் 4 ஓவர் பந்து வீசி 45 ஓட்டங்களை விட்டுக் கொடுத்து 2 விக்கெட்டினை கைப்பற்றியிருந்தார். பதிலுக்கு துடுப்படுத்திய CSK அணியினர் 168 ஓட்டங்களை பெற்றுக் கொண்டார்கள். 5 விக்கெட்டுகளை இழந்து 19.3 பந்து வீச்சு பிரதிலே 3 பந்து மீதம் இருக்க இந்த போட்டியிலே வெற்றி அடைந்து கொண்டார்கள் CSK அணியினர். CSK அணி தொடர்பாக நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் ஆரம்ப துடுப்பாட்ட வீரர் ரசீத் 27 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார் 19 பந்துகளுக்கு. புதிதாக அறிமுகமாகிய ஒரு வீரர் 27 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார் 19 பந்துகளுக்கு 6 4 ஓட்டம் அடங்கலாக. அதே போன்று ரச்சின் ரவீந்திரா 37 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார் 22 பந்துகளுக்கு 5 4 ஓட்டம் அடங்கலாக. ஸ்ட்ரைக் ரேட் 168.2 இருந்தது. ராகுல் 9 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். ரவீந்திர ஜடேஜா 7, சிவம் துபே ஆட்டமிழக்காமல் 43 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். 37 பந்துகளுக்கு 3 4 ஓட்டம் 2 6 ஓட்டம் அடங்கலாக. விஜய் சங்கர் 9 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். MS Dhoni ஆட்டமிழக்காமல் 11 பந்துகளுக்கு 26 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். 4 4 ஓட்டங்கள் 1 6 ஓட்டம் அடங்கலாக. ஸ்ட்ரைக் ரேட் 236.4 இருந்தது. ஆடுகளத்தில் MS Dhoni அது போன்று சிவம் துபே ஆகியோர் இருக்கும் பொழுதுதான் இந்த போட்டியில் CSK வெற்றி பெற்றிருந்தார்கள். CSK இந்த போட்டியில் வெற்றி பெற்றிருந்தாலும் புள்ளி பட்டியலை நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் 10வது இடத்தில் இருக்கின்றார்கள் CSK அணியினர். 9வது இடத்தில் சன்ரைசர்ஸ் ஹைதராபாத், அதே போன்று 8வது இடத்தில் ராஜஸ்தான் ராயல்ஸ், 7வது இடத்தில் மும்பை இந்தியன்ஸ், 6வது இடத்தில் பஞ்சாப் கிங்ஸ், 5வது இடத்தில் கொல்கத்தா நைட் ரைடர்ஸ், 4வது இடத்தில் லக்னோ சூப்பர் ஜெயண்ட்ஸ் இருக்கின்றார்கள். 3வது இடத்தில் ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூர், இரண்டாவது இடத்தில் டெல்லி கேபிட்டல், முதலாவது இடத்தில் தொடர்ச்சியாக குஜராத் டைட்டன்ஸ் அணியினர் இருக்கின்றார்கள். 6 போட்டியில் 4 போட்டிகளில் வெற்றி பெற்ற குஜராத் டைட்டன்ஸ் தொடர்ச்சியாக முதலாவது இடத்திலே இருக்கின்றார்கள். இதே போல மற்றொரு சுவாரஸ்யமான விளையாட்டு தொகுப்பு உங்களை சந்திக்கும் முறை உங்களது விடைபெற்றுச் செல்லும் நான் யாசிர். வணக்கம் நேயர்களே.